Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழுக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடும் வகையில் விஓசி ஸ்டேடியம் என வைக்கப்பட்டிருந்த ஆங்கில எழுத்துக்களை வஉசி மைதானம் என தமிழில் மாற்றம் செய்த அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழ் உணர்வாளர்கள் மலர்கள் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். மேலும் தமிழுக்காகவும் தமிழரின் உரிமைக்காகவும் தமிழக முதல்வருக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்க போவதாக ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் மற்றும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் பாளையங்கோட்டை வஉசி விளையாட்டு மைதானத்தின் நுழைவாயில் விஓசி ஸ்டேடியம் என ஆங்கிலத்தில் பெயர் பலகை வைத்திருந்தது. இதனை உடனடியாக தமிழில் மாற்ற கோரி ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் மற்றும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் ஐயா வியனரசு அவர்கள் தொடர்ச்சியாக பதினெட்டு முறைகள் மனு அளித்து போராடி வருகின்றார். அதற்கு வெற்றி கிடைக்கும் வகையில் இன்று விஓசி ஸ்டேடியம் என்ற ஆங்கில வார்த்தையை அகற்றி வஉசி விளையாட்டு மைதானம் என தமிழில் பெயர் வைத்த மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழ் உணர்வாளர்கள் பாளை வஉசி மைதானம் முன்பு மலர்கள் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்.
தமிழ் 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 அன்னை தமிழ்.
முன்னதாக வஉசி மைதானத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த வஉசி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் நிறுவன தலைவர் வியனரசு தலைமை வகித்தார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல தலைவர் கண்மணி மாவீரன், இனப்படுகொலைக்கு எதிரான கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பீட்டர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மண்டல தலைவர் அப்துல் ஜபார், மாவட்ட செயலாளர் ஜமால், பொருளாளர் சாந்தி ஜாபர், மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், அகர தமிழர் கட்சி குயிலி நாச்சியார் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று தமிழுக்கு கிடைத்த வெற்றியை உற்சாகமாக முழக்கங்களை முழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து தமிழுக்காகவும் தமிழரின் உரிமையை காப்பதற்காக தமிழக முதல்வருக்கு அழுத்தம் கொடுக்க போவதாக ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் நிறுவன தலைவர் வியனரசு அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
நம்முடைய தமிழ் வளர்த்த பொருணைக்கரை நெல்லை சீமை நம்முடைய பெருமைக்குரிய மாநகராட்சி கட்டக்கூடிய, அதாவது மாநகர விரிவாக்க திட்டம், ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லக்கூடிய மாநகர விரிவாக்க திட்டத்தின் கீழ் கட்டக்கூடிய கட்டடங்களில் ஆங்கிலத்தை முதன்மை இடத்தில் வைத்து அன்னை தமிழை, உலக முதன்மொழி உயர்தனி செம்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாடு அரசின் ஆட்சி மொழி சட்டத்தை மீறி ஆங்கிலம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதை மாற்ற வேண்டும் என்று இரண்டாண்டு காலம் நம்முடைய தமிழ் அமைப்புகள், தமிழர் அமைப்புகள் நாங்கள் இங்கே கூடியிருக்க நாங்கள் இரண்டாண்டு காலம் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறோம். மாநகர ஆணையரிடம் கலவரமே செஞ்சு புரட்சி பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து மாநகர மேயர் கடந்த செவ்வாய்க்கிழமை பதினெட்டாவது முறையாக கஜினி முகமது பதினெட்டு முறை முறையெடுத்து போல நீங்க வந்திருக்கீங்கன்னு நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயரே என்கிட்ட சொன்னாரு, மாற்றிடுவோம் என்றார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நீங்க பாருங்க, நம்முடைய நேருஜி கலையரங்கம் நூறு விழுக்காடு தமிழ். அதே போல இந்த பாறை பாளை பேருந்து நிலையத்தில் தான் தொடங்கணும். அதுக்கு தம்பக்கம் இருக்கக்கூடிய வணிக வளாகம், வாகன காப்பகம் நூறு விழுக்காடு தமிழ். திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையம் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தமிழ். எங்களுடைய முயற்சினால இந்த இன்றைக்கு தமிழ் அன்னை தமிழ் உயர்ந்த இடத்துக்கு பெறுகிறாங்க. அதற்காக மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் நம்முடைய வணக்கத்திற்கு மேயர், துணை மேயர், ஆணையர், மாநகர காவல்துறையினர் என்னென்றெல்லாம் அவர்களும் ஒரு பதிவு செய்து புகார் அனுப்புறாங்க, அதாவது ரிப்போர்ட் அனுப்புறாங்க. காவல்துறையினருக்கு எங்களுடைய அன்பான நெஞ்சம் நிறைந்த நற்றமிழ் உணர்வோடு நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு, வணிக நிறுவனங்கள் அரசாணை இருக்கு, நான்கு அரசாணைகள் இருக்கு. ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் ஒரு அடி தமிழ் எழுத்து இருந்தா எட்டு அங்குலத்துல ஆங்கிலம் வைத்துக் கொள்ளலாம், நான்கு அங்குலத்துல அவங்க விரும்புற எந்த மொழி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கெல்லாம் உரிமை கொடுத்திருக்கிறோம். அரசாணைகள் நான்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாண்புமிகு உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதி பேராணையை நாங்க வாங்கி வச்சிருக்கிறோம். அதை உடனடியாக தொழிலாளர் நலத்துறையும் தமிழ் வளர்ச்சித்துறையும் மாநகர நிர்வாகம் கடைபிடிக்க வேண்டும். இப்பொழுது மாநகராட்சியிலிருந்து நம்முடைய வணிக வளாகம் கட்டியிருக்காங்க. அதை தினசரி சந்தைன்னு நாங்க தான் மாத்தணும் மார்க்கெட் பகுதியை. அந்த வணிக வளாகத்துல நூறு விழுக்காடு ஆட்சி மொழி சட்டப்படியான அரசாணைகளின்படி பெயர் பலகைகள் இருக்க வேண்டும் என்று அன்பு உணர்வோடு, உரிமை உணர்வோடு மாநகர நிர்வாகத்தையும் தமிழ் வளர்ச்சித்துறையும் தொழிலாளர் நலத்துறையும் காவல்துறையும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த பேர் மீட்டருக்கு இந்த கொண்டாட்டம் கொண்டாடுறீங்க. ஆனா இன்னைக்கு தமிழரோட உரிமைகள் மறுக்கப்படுது, பறிக்கப்படுது. அதுக்கான போராட்டம்
அதுக்காக நாங்க தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க பார்த்து கொண்டுதானே நீங்களே பதிவு செய்றீங்களே. காவிரி உரிமை, கச்சத்தீவு உரிமை, முல்லை பெரியார் உரிமை, எல்லா உரிமைகளுக்கும் இன்னும் சொல்ல வேண்டுமானா மாநில பட்டியலில் இருந்து கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனால்தான் இந்த மருத்துவ நுழைவுத்தேர்வு நீட்டு எட்டு மாதத்துக்குள் நீக்கி விடுவோம் ஆட்சிக்கு வந்தான்னு எங்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் நீக்க முடியல. அந்த மத்திய பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வித்துறை முதலில் மாநில பட்டியலுக்கு மீட்க வேண்டும். திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, என் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கும் தமிழருக்கும் வாழ்வேன்னு, அதை நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசையும் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்வர் சொல்றது நீங்க
நம்பிக்கை ஏ சும்மா இரும்பி ஆய்வார். முதலமைச்சர் சொல்வதை ஏற்றுதான் ஆகணும். நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவர் சொல்றாரு, அதை நாங்க ஏற்கிறோம், அவ்வளவுதானே. இன்னும் இப்ப இது நடந்ததா நடக்கலையா? அறிவுசார் பூங்கா பெயர் பல வச்சமா இல்லையா? பணி இது நம்முடைய நேருஜி கலையரங்கு தமிழ் வந்ததா இல்லையா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய முடியும். அதற்கான போராட்ட போ களம் இல்லை, போராளிகள் இல்லை. இன்றைக்கு தமிழ் தேசிய அமைப்புகள் அணிதிரண்டு வாரோம். தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து தேவையான நெருக்கடியும் கொடுப்போம். நீ இதை மாற்றி இருக்கணும் இல்லையா? அதுல ஒன்று ஒன்றாக வெல்வோம். நன்றி, வணக்கம்.
அடுத்த உங்களுடைய இலக்கு?
அடுத்த இலக்கு பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.